முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உற்பத்தி வலிமை சீனர்களுக்கு தான் அதிகமா இருக்கே தவிர அமெரிக்கர்களுக்கு கிடையாது. அப்ப இந்த உற்பத்தி வலிமை எப்படி வந்து ராணுவத்துல பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கர்களுக்கு இணையா எவ்வளவு தூரம் வந்து சீனர்கள் வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்கள விட ஒரு படி மேல போய் இன்னைக்கு ஹைப்பர்சானிக் விமான ஏவுகணைகள்னு சொல்லக்கூடிய அந்த அதை தடுத்து நிறுத்துறதுக்கான எந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பும் இது வரைக்கும் கிடையாது. சமீபத்துல அவங்க கட்டின அந்த விமானம் தாங்கி கப்பலை மட்டும் கட்டல, அவங்க அந்த விமானத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான அந்த தொழில்நுட்பத்திலேயே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்களை மிஞ்சி அவங்க வளர்ந்துட்டாங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
இவ்வளோ பலம் இருக்குன்னு தெரிஞ்சுமே வேணும்னே சீனா கிட்ட அமெரிக்கா மோதுனாங்களா?
தெரிஞ்சு மோதினாங்களான்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. உலகம் முழுக்க இருக்கிற அரசியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவுடைய பலகீனம் எதுன்றத சீனர்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
அமெரிக்காவை எதிர்க்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதுல சீனர்கள் வந்து அந்த தைரியம் எது கொடுத்துச்சு அவங்களுக்கு முக்கியமா?
அந்த தைரியம், அந்த பலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நீங்க வந்து பலத்தை எப்படி அதை வந்து ஒரு அளவிடுற ஒரு அளவுகோல் வேணும் இல்லையா? நீங்க வந்து எல்லாரும் நானும் பலசாலி நீனும் பலசாலி அப்படின்னா எப்படி அந்த அளவுகோலை அளக்குறது? இப்போ வந்து ஒரு தனி மனிதர்களை பொறுத்த அளவுக்கு உடல் பலத்தை சொல்லலாம், அவங்களோட போரிடும் திறனை வச்சு சொல்லலாம். ஆனா ஒரு நாட்டோட பலத்தை எப்படி நீங்க வந்து அளவிட முடியும் அப்படின்னா, ஒண்ணு உற்பத்தி, இன்னொன்னு ராணுவ பலம். ரெண்டு விதமா அவங்கள வந்து அளவிட முடியும். ஆனா அந்த ராணுவ பலம் வந்து உற்பத்தியிலிருந்து தான் வருதே தவிர உற்பத்தியிலிருந்து ராணுவ பலம் வருவது கிடையாது. அப்போ உற்பத்தி பலம் அப்படின்னா உலகத்துல எவ்வளவு பொருள் உற்பத்தி ஆகும். ஆனா திருமணகரமான அந்த பொருள்கள் யாருகிட்ட இருக்குது, அந்த தொழில்நுட்பம் யாருகிட்ட இருக்குதுன்றதை பொறுத்து தான் அவங்களுடைய பலத்தை வந்து நம்ம வந்து இவங்க பலசாலி, இவங்க வந்து பலகீனமா இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும் பொருளாதாரத்தை பொறுத்தளவு. அப்ப இன்னைய சூழலுக்கு வந்து ஒரு திருமணகரமான ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மாற்று எரிபொருள், மின்கலங்கள், அப்புறம் வந்து செல்கள் உற்பத்தி, செயற்கை தொழில்நுட்பம், இது நாலும் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தீர்மானகரமான தொழில்நுட்பம். ஏன் இதை தீர்மானகரமான தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, எல்லார்கிட்டையும் இந்த தொழில்நுட்பம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அப்படி நீங்க சொல்லலாம், நாங்க கூட நம்ம India வில கூட தான் வந்து சூரிய மின்னாற்றல் தகடுகளை வந்து உற்பத்தி செய்யறோம், அப்ப எப்படி நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனா சீனர்கள் உற்பத்தி அவங்களுடைய உதவி இல்லாம நம்மளால உற்பத்தி செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. நீங்க அந்த நிறுவனங்களை வேணாலும் கேட்டு பாருங்க, அவங்களால வந்து நிச்சயமா அப்படி உற்பத்தி செய்ய முடியாது. ஆனா அவங்க அளவுக்கு நம்மளால வந்து குறைவான செலவுலையும் அதே மாதிரி அதிகமான பொருள்களையும் குறைவான செலவுல அதிகமான பொருளை உற்பத்தி செய்யற அளவுக்கு நம்மளுடைய திறமை இருக்கான கிடையாது. அதே போல இதே அளவுகோல் நீங்க எதுல வைக்க முடியும் அப்படின்னா அந்த மின்கலங்கள் தொடர்பான அந்த பேட்டரின்னு சொல்லக்கூடிய அந்த மின்கலங்கள் தொடர்பான விஷயங்கள் இதே விஷயங்கள் தான் நடக்குது. அப்ப அவங்கள யாராலையும் உலகத்துல இருக்கிற யாராலும் வந்து என்ன பண்ண முடியல, பீட் பண்ண முடியல அப்படின்றதுதான் உண்மை. அப்ப ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா இந்த தகவல் தொழில்நுட்பம். தகவல் தொழில்நுட்பம் அப்படின்னும் போது இது 90ல தொடங்குனது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதோட கோர் என்ன, அதோட மையம் எங்க இருக்குது அப்படின்னா செல்லுகள் எவ்வளவு உங்களோட அந்த ப்ராசஸிங் ஸ்கில் எவ்வளவு, அந்த செல்லுகளோட ப்ராசஸிங் ஸ்பீட் எவ்வளவு தூரம் இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய மொத்த அந்த திறன்பேசி ஆகட்டும் இல்ல மற்ற எந்த பொருளாகட்டும் மின்னணு பொருள்கள் ஏதோ ஏதோ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கங்க, அதுல வந்து அதோட திறனை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த செல்லுகள்ன்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். அந்த விஷயத்துல அமெரிக்கர்கள் தான் கை ஓங்கி இருக்குது. அதே மாதிரி அதை செயல்படுத்தக்கூடிய சாஃப்ட்வேர்னு சொல்லக்கூடிய மென்பொருள், அந்த மென்பொருள்லயே அவங்களுடைய கை தான் ஓங்கி இருக்கு. அதுக்காக அவங்கள்ட்ட மட்டுமே இது இருக்குதான்னு கிடையாது, சீனர்கள்ட்டையும் இருக்குது. உதாரணத்துக்கு இப்ப வந்து அவங்க பாவை நிறுவனம் மேல வந்து அவங்களுக்கு வந்து உயர் அந்த குறைந்த நானோமீட்டர் கொண்ட அந்த சில்லுகளை வந்து அவங்களுக்கு விற்கக்கூடாது அப்படின்றத அவங்க மேல விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு. அப்படி விதிக்கும் போது என்ன நடந்தது அப்படின்னா ஒரே ஆண்டுல சந்தையிலிருந்து அந்த அந்த திறன்பேசிகள்லாம் காணாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு அதுக்கு வலு இருக்குது. அப்ப என்ன அர்த்தம் சொல்லுது அப்படின்னா அமெரிக்கர்களை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடிய, அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லைன்றதுக்கான பொருள் கிடையாது அது. அப்போ அவங்க வந்து இப்படி ஒரு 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 தடை விதிக்கும் போது ஒரு நிறுவனமே இல்லாம போகுது. அதுக்காக வந்து சீனர்கள் வந்து அவ்வளவு பலகீனமானவர்களா அப்படின்னா கிடையாது. அடுத்து மறுபடியும் ஓரிரண்டு ஆண்டுகள்ல பாத்தீங்க அப்படின்னா புதிய ஒரு திறன்பேசி வெளியிட்டு இன்னைக்கு முதல் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. முதல் இடத்துக்கு வந்து அவங்க திறன்பேசிகளை வந்து உடைச்சு பார்க்கும் பொழுது அவங்க வந்து 7 நானோமீட்டர் செல்லுகளை வந்து நாங்க உற்பத்தி செஞ்சுட்டோம் அப்படின்றத அவங்க சொல்லலை. ஆனா மத்தவங்க உடைச்சுதான் கண்டுபிடிக்க வேண்டியதா இருந்தது. அந்த அளவுக்கு அவங்களுடைய தொழில்நுட்ப முன்னேற்றம் முன்னோக்கி போயிருக்கு. அவங்களுடைய சார்பு இன்னும் குறைஞ்சிருக்குது. அதே மட்டும் அது மட்டும் இல்ல, குறைவான அந்த நானோமீட்டர் கொண்ட அந்த செல்லுகளை கொண்டு விரைவான திறன் மிக்க ஒரு செயல்பாடுகளை செய்யறது, அதுவும் அந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை கண்டறியறதுன்றது பக்கமும் போயிட்டாங்க. அப்போ இவங்களுடைய சார்பு தன்மையை குறைச்சிருக்கிறாங்க, இல்லாம ஆக்கிறாங்க, குறைச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய பலம் இவங்களுடைய பலத்தையும் பார்க்கும் பொழுது இன்னைக்கு தீர்மானகரமான விஷயம் அந்த நம்ம சொன்னோம் 4 விஷயம் சொன்னோம். தீர்மானகரமான உற்பத்தியில தீர்மானகரமானது இந்த 4 தான். இந்த 4ல எல்லாமே வந்து சீனர்கள்ட்ட இருக்கு. ஆனா அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு பாதி அளவுக்கு இருக்கு. அப்போ இதன் அடிப்படையில பார்க்கும்போது உற்பத்தி வலிமை சீனர்களுக்கு தான் அதிகமா இருக்கே தவிர அமெரிக்கர்களுக்கு கிடையாது. அப்ப இந்த உற்பத்தி வலிமை எப்படி வந்து இராணுவத்துல பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீங்க இராணுவம் அப்படின்னா பொதுவா எதுக்கு முதல்ல போரிடுறோம் அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கும். அப்பதான் நம்ம வந்து அதை வந்து மதிப்பிட முடியும். எதுக்கு போரிடுறோம்? செல்வத்தை கைப்பற்றுவது இல்ல செல்வத்தை அடைவது அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் தான். அதுக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது. போரை பொறுத்தளவுக்கு வேற எந்த நோக்கமும் இருக்க முடியாது. அப்ப செல்வத்தை அடைகிறதுக்கு ஒரே வழிதானா, யாருக்குமே யாராவது உற்பத்தி செஞ்ச பொருளை வந்து நீங்க போய் கொள்ளையடிக்கலாம், இல்லைன்னா உங்க உற்பத்தி செஞ்ச பொருளை சந்தைப்படுத்துறதுக்கான சந்தையை கைப்பற்றலாம். மூணாவது பொருளை உற்பத்தி செய்யறதுக்கான மூலப்பொருள்களை வந்து அவங்கள்ட்ட இருந்ததுன்னா அதை வந்து நீங்க கைப்பற்றலாம். இப்படி ஒவ்வொரு அந்த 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 செல்வத்தை கைப்பற்றுறதுலையும் பல வகைகள் இருக்குது. அப்போ அதுக்கு அப்படின்னா ஒண்ணு நீங்க வந்து அதை அதாவது உங்கள்கிட்ட பொருளை உற்பத்தி செய்யற அளவுக்கு வலிமை இருக்கும். அப்போ என்ன பண்ண முடியும்? மற்ற நாடுகளுடைய சந்தையை கைப்பற்றுறது உங்களுடைய நோக்கமா இருக்கும். அது இல்லாத இடத்துல உற்பத்தியை வந்து வலுப்படுத்துறது அப்படின்றது உங்களுடைய நோக்கமா இருக்கும். அப்படி வலுப்படுத்தும் பொழுது அந்த உற்பத்தியை வந்து மற்ற வந்து கைப்பற்றாம இருக்கிற அளவுக்கு காப்பாத்துற அளவுக்கு உங்களுக்கு வலு இருக்கும். அந்த வலு எங்கேருந்து வரும்னா உங்களுடைய ராணுவ தொழில்நுட்ப வலிமையில தான் இருக்கு. அதுக்கு தற்காத்துக்குள்ள அது டிஃபென்ஸ் அஃபென்ஸ் சொல்லுவாங்க. இப்ப நீங்க போய் கைப்பற்றுறீங்க அப்படின்னா அது அஃபென்சிவ், அதை வந்து கைப்பற்றுறதை வந்து தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃபென்ஸ். அப்ப டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி அவங்கள்ட்ட அதிகமா இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு எப்படி நீங்க போய் ஒரு நாட்டு மேல படையெடுக்க முடியும்? ஒண்ணு நேரடியா வந்து துப்பாக்கி தூக்கிட்டு போயிட்டு போக முடியும். இன்னொன்னு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, முக்கியமான உற்பத்தி நிலைகள்ல வந்து நீங்க ஏவுகணை தாக்குதல் செய்யறது. அப்போ உங்களுடைய ஏவுகணை வலிமை எந்த அளவுக்கு இருக்குது, அந்த ஏவுகணை வலிமையில பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் போறது, அதே இன்னொன்னு என்ன அப்படின்னா எவ்வளவு வலிமையான அந்த குண்டுகள் இருக்குது அப்படின்றதான். ஏன்னா நீங்க எவ்வளவு இம்பாக்ட் ஏற்படுத்துறீங்கன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு குண்டுல உங்களால வந்து இன்னைக்கு iran மேல கூட ஒரு குண்டு போட்டோம், அது வந்து அவ்வளவு பெரிய குண்டு போட்டோம்னா அது எல்லாத்தையும் தகர்த்துற முடியும்னு சொல்லி அதோட வலிமையை வந்துலாம் பேசுனதை நம்ம பார்த்தோம். அப்ப அதுவும் ஒரு முக்கியமான, எவ்வளவு தூரம் போகிறது, எவ்வளவு தூரம் பாதிப்பு ஏற்படுத்துறது இன்னொரு விஷயம். அப்ப ஏவுகணை மட்டுமானா ஏவுகணை மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் இருக்குது, போர் விமானங்கள். அதன் மூலமா என்ன பண்ண முடியும், நம்மளால ஒரு நாட்டோடைய அந்த முக்கிய நிலைகளை வந்து தகர்த்து அந்த நாட்டோட வந்து பொருளாதாரத்தையோ இல்ல வந்து சந்தையோ இல்ல மூலப்பொருளையோ கைப்பற்ற முடியும் அப்படின்றது. இப்ப இந்த வகையில பார்க்கும்போது இந்த போர் விமானங்கள் ஏவுகணைகளை பொறுத்த அளவுக்கு நீங்க போர் விமானங்களை வந்து எவ்வளவு தூரம் போக முடியும், அதுலயும் வந்து எவ்வளவு ஆயுதங்களை ஏற்றி செல்ல முடியும், எவ்வளவு தூரம் உங்களால போக முடியுன்றதுதான் அதுல முக்கியமான ஒரு விஷயம். அப்ப எந்த ஒரு போர் விமானமும் எவ்வளவு தூரம், ரொம்ப தூரம் போக முடியாது, அதிகபட்சம் சில ஆயிரம் கிலோமீட்டர்கள் தான் போக முடியும். நம்ம வந்து விமானத்துல பயணம் செஞ்சா கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இறங்கி திருப்பி ரீஃபியூலிங் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். ஏன் பண்ண முடியாது அப்படின்னா பண்ண முடியாது. எதனால பண்ண முடியாது அப்படின்னா, விமானம் முழுக்க வெறும் எரிபொருளே நீங்க நிரப்புனீங்கன்னா உங்களால அதிக ஆயுதங்களை எடுத்துட்டு போக முடியாது. அது டன் கணக்குல அது வெயிட் கொடுக்கும். அதே மாதிரி நீங்க அதிகமான ஆயுதங்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களால வந்து நிறைய எரிபொருள் எடுத்துட்டு போக முடியாது. அதுதான் அதுல இருக்கிற சிக்கல். அது கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம் தான் விமானம் தாங்கி கப்பல்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப நீங்க என்ன பண்ண முடியும், கடல்ல எங்க வேணாலும் நீங்க போய் நின்று விமானம் தாங்கி கப்பலை நிறுத்திட்டு நீங்க வந்து எந்த நாட்டு மேலையும் தாக்குதல் தொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இங்க தீர்மானகரமான விஷயங்களா என்ன இருக்குது அப்படின்னா ஏவுகணை, அதோட தூரம், அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு. அதே மாதிரி விமானம் தாங்கி கப்பல்கள் அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் ஒன்று இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்திலையும் அமெரிக்கர்களுக்கு இணையா எவ்வளவு தூரம் வந்து சீனர்கள் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள விட ஒரு படி மேல போய் இன்னைக்கு ஹைப்பர்சானிக் விமான ஏவுகணைகள்னு சொல்லக்கூடிய அந்த அதை தடுத்து நிறுத்துறதுக்கான எந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பும் இது வரைக்கும் கிடையாது. சீனர்களை அடுத்து ரஷ்யர்கள் இருக்கு, அதுக்கப்புறம் iran கூட இருக்கிறதா சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியாது. ஆனா சீனா இருக்கிற அந்த மாதிரி ஒரு ஏவுகணை இருக்குது அப்படின்றது. ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த போர் விமானங்களை பொறுத்த அளவுக்கு வந்து ஸ்டீல்த் ஏர்கிராஃப்ட் அப்படி சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், நீங்க வந்து ஒரு ரேடார்ல வந்து மறைஞ்சு ஒரு நாட்டை தாக்கிறதுக்கான உங்களுடைய வலிமை, அதுவும் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இணையாது ஒரு படி முன்னாடி போய் இவங்கள்ட்ட தயாரிச்சது F-35 பாத்தீங்கன்னா 5th generation aircraft. ஆனா அவங்கள்ட்ட இருக்கிறது 6th generation ஏர்கிராப்டை வந்து சோதனை ஓட்டமே செஞ்சு பார்த்துட்டாங்க. அப்போ இவங்களோட ஒரு படி முன்னாடி போயிட்டாங்க. இப்போ விமானம் தாங்கிகள் பாத்தீங்கன்னா அந்த விமானங்களுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த தடுத்து நிறுத்துற அந்த கேப்பபிலிட்டி, கேட்டபிள்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டபிள்ட் பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபிள்ட். சமீபத்துல அவங்க கட்டின அந்த போர் தாங்கி கப்பல், விமானம் தாங்கி கப்பலை மட்டும் கட்டல, அவங்க அந்த விமானத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான அந்த தொழில்நுட்பத்திலேயே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்களை மிஞ்சி அவங்க வளர்ந்துட்டாங்க. அப்போ அதே இது மட்டும் இல்ல, அந்த விமானம் தாங்கி ஏவுகணைகளை வந்து விமானம் தாங்கி போர் கப்பல்களை தகர்க்கிறதுக்கான ஒரு ஏவுகணைகள் சில அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கா நீங்க என்ன பண்ணணும், டிசைன் பண்ணணும். அப்படி டிசைன் பண்ண அந்த டோங்ஃபங் சொல்லக்கூடிய டிஎஃப் அந்த ஏவுகணை வகைகள்ல பாத்தீங்கன்னா அவங்களும் அதுல வந்து முன்னோக்கி போயிட்டாங்க. அப்போ விமானம், விமானம் தாங்கி கப்பல், ஏவுகணை இந்த மாதிரி விஷயங்கள்லயும் சீனா வந்து முன்னாடி போயிடுச்சு. உற்பத்தியில பாத்தீங்கன்னா அதே மாதிரி மின்கலங்கள், மாற்று எரிபொருள் தொழில்நுட்பங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு, சில்லுகள் தயாரிப்பு, இதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரையும் ஒப்பிடும் பார்க்கும்போது இது நான் பதில் சொன்ன அவசியமே இல்லை, வாசகர்களுக்கே தெரியும் யாருடைய பலம் அதிகமா இருக்கு, யாருடைய பலம் குறைவா இருக்குது அப்படின்னு. அதுக்காக வந்து மறுபடியும் சொல்றேன், ஒரு நாடு வந்து முழுக்க முழுக்க பலம் இல்லாம போயிடுச்சு, ஒரு நாடு வந்து முழுக்க முழுக்க பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அது பர்சன்டேஜ் வைஸ் தான் பார்க்கணும். இந்த செயற்கை நுண்ணறிவும் பாத்தீங்கன்னா மென்பொருள் பாத்தீங்கன்னா அமெரிக்கர்கள்ட்ட இருக்கிற அளவுக்கு சீனர்கள்ட்ட கிடையாது. அப்ப அவங்க அந்த விஷயத்துல வந்து பின்தங்கி தான் இருக்காங்க. ஆனா ஓவராலா பார்க்கும்பொழுது இவங்களுடைய வலிமை கூடி இருக்குது, அவங்களுடைய வலிமை குறைஞ்சிருக்கு. அந்த காரணமா இவங்க வந்து ரெண்டு பேரும் சமாதானம் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு பின்வாங்கிறதுக்கான காரணமா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வினா, அப்போ இவ்வளோ பலம் இருக்குன்னு தெரிஞ்சுமே வேணும்னே சீனா கிட்ட அமெரிக்கா மோதுனாங்களா?
தெரிஞ்சு மோதினாங்களான்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. தெரிஞ்சு மோதல. அப்போ நிறைய ஆய்வாளர்கள், உலகம் முழுக்க இருக்கிற அரசியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் இப்படி ஒரு நிலையை எடுத்து அவங்களுடைய பலத்தை வந்து பறைசாற்றக்கூடிய ஒரு விஷயமா மாத்திட்டாங்க. அவங்க உண்மையை சொல்லணும்னா அவங்களுடைய பலம் எது, பலகீனம் எது, அமெரிக்காவுடைய பலகீனம் எதுன்றத சீனர்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அப்போ ரேர் எர்த்துன்னு சொல்லக்கூடிய அந்த அரிது கிடைக்கக்கூடிய அந்த கனிமங்களை வந்து ஏற்றுமதியை நாங்க வந்து தடை செய்யறோம்னு உடனே இவங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா போயிடலாம்னு அறிவிச்சது எதை காட்டுது அப்படின்னா, இவங்களுடைய சார்பு தன்மையும் இவங்களுடைய பலகீனத்தையும் அது காமிச்சிருச்சு. அப்போ இது வந்து என்னன்னா இவருடைய நடவடிக்கை அமெரிக்காவுடைய பலத்தை வந்து காட்டக்கூடியதா இல்ல, பலகீனத்தை காட்டக்கூடியதா மாறி போச்சு. இது வந்து இது ட்ரம்ப் செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி பலர் விமர்சனம் செய்யறாங்க. இந்த அத்தனை வெளியில பார்க்கும்பொழுது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்றது நமக்கு தெரியாது. ஆனா இதுல கிடைக்கக்கூடிய அந்த தகவல்கள் இருந்து பார்க்கும்போது அவங்க ஒரு தவறு செஞ்சுட்டாங்க. அது தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாத செஞ்சாங்களான்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும்.
நிச்சயமா. மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.